ஹை ஃப்ரெண்ட்ஸ், லைனிங் ப்ளவுஸில் piping கொடுக்கும்போது அங்கங்கே லூஸு சுருக்கம்லாம் வருதுல்ல, அதெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து ரொம்ப நீட்டாக அழகாக நல்லா டைட்டாக piping த்ரெட்டெல்லாம் ஒரே அளவாக வர்ற மாதிரி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மிஷினில் இருக்கக்கூடிய அந்த நீடில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து தள்ளி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வைக்கும்போது தான் நான் சொல்கிற மாதிரி piping உங்களால் வந்து கொடுக்க முடியும். மிஷினில் நீடில் வந்து எப்படி தள்ளி வைக்கிற வீடியோ வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் அதை வந்து எப்படி அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துருக்கேன். கரெக்டாக ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கங்க. அதை இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ண மாதிரி கிராஸாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு piping த்ரெட் வந்து தேவை அப்படின்றத ப்ளவுஸில் வந்து செக் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, piping ரொம்ப நீட்டாக அழகாக வரணும். பெரிய கடைகளில் தைக்கிற மாதிரி எனக்கு piping வந்து வரமாட்டேங்குது, அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி அந்த நீடில் மட்டும் மாற்றி வச்சா போதும். சூப்பரான piping நீங்கள் பெரிய கடைகளில் தைக்கிற மாதிரியே நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து தைச்சி கொடுக்கலாம். piping மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக வந்து வைக்கவே முடியாது. ஓகே, இப்போ நான் எப்படி piping நூல் வந்து வைக்கிறேன்னு பார்த்துங்க. அந்த கிளாத்துடைய நடு சென்டரில் piping நூல் வந்து கொடுத்துட்டு இப்போ லைனிங் கிளாத்லேயும் நம்ம கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லைனிங் கிளாத் மேலே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பீஸை கரெக்டாக வந்து வச்சுட்டு இப்போ வந்து பாருங்கள், நீடிலுடைய அந்த கேப்பில் தான் நான் வந்து piping த்ரெட் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நீடில் வந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் மாற்றிருக்கேன்னு. ஒரு பாயிண்ட் வந்து மாற்றி நீடில் வைக்கும்போது நமக்கு piping நூல் வந்து ரொம்ப சன்னமான நூல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் கரெக்டாக நமக்கு வந்து போகும். கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் நல்லா டைட்டாகவே வந்து போகும். பார்க்குறதுக்கு ரொம்ப சன்னமாக வந்து இருக்கும். இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிட்டு நமக்கு அப் அண்ட் டவுன் லைட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், கரெக்டாக கால் இன்ச் மட்டும் நமக்கு துணி இருந்தால் போதும். அதனால் கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் கிளாத்துடைய நல்ல பக்கம் மேலே அந்த நெக்கு கிட்ட ஒரு அரை இன்ச் வெளியில் விட்டுட்டு இப்போவும் பாருங்கள், நீடிலுடைய அந்த கேப்பில் நான் வந்து piping த்ரெட் வந்து போகிற மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே நம்ம தையல் வந்து போட்டுட்டு வரலாம். அதாவது piping நூல் பக்கத்துலேயே தையல் வந்து போடணும். பொறுமையாக பாருங்கள், piping நூல் பக்கத்துலேயே நான் வந்து தையல் வந்து போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி தையல் போடும்போது நமக்கு நல்லா டைட்டாக வந்து வரும். சிங்கிள் கைடு மாற்ற தேவையில்லை. இப்போ பார்த்தீங்களா, நல்லா டைட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய கடைகளில் வந்து பைப்பிங்லாம் வந்து சில பேர் வந்து வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நல்லா தின்னாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். piping நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன நூல் வந்து எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெரிய நூல் piping நூல் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது என்ன ஆகும், piping வந்து ரொம்ப நல்லா பெருசாக வந்து தெரியும். நீங்கள் பெருசாக piping த்ரெட் வந்து எடுக்கிறத விட சின்ன த்ரெட் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இப்போ நான் அந்த நூல் பக்கத்துலேயே piping நூல் பக்கத்துலேயே லாஸ்ட் வரைக்கும் நேராக வந்து தையல் போட்டுட்டு வந்துடலாம்.
இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா மிதி மாற்றி தையல் போடும்போது கூட நமக்கு வந்து அங்கங்கே லூஸு அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இதில் அந்த பிரச்சனையே இருக்காது. அடுத்தது குட்டி குட்டியாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு piping தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். நல்லா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண தெரியும், ஆனால் piping மட்டும் அந்த ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அந்த சிங்கிள் கைடு மாற்றி வைக்கிறதுனால அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரலாம். இப்போ நான் வந்து உள் பக்கம் அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்போவும் அந்த நீடிலுடைய அந்த கேப்பில் தான் நான் போய் அந்த piping த்ரெட் வந்து இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அந்த piping த்ரெட் பக்கத்தில் தான் நான் தையல் வந்து போடுறேன். piping நூல் மேலே நீங்கள் தையல் வந்து போடக்கூடாது, அது பக்கத்துலேயே அந்த லைனிங்க்கும் பைப்பிங்க்கும் இடையில கேப் இருக்கும்ல, அந்த கேப்பில் தான் நம்ம தையல் வந்து போட்டுட்டு வரணும். இது வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு பார்க்க கஷ்டமாக இருக்காமல் இருக்கும். சிங்கிள் மிதியில் நீங்கள் மாற்றி தையல் piping கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அங்கங்கே லூஸு சுருக்கம்லாம் வந்து வரும். நம்ம இந்த டபுள் ஃபுட்டில் வந்து நம்ம piping வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறதுக்கு. நல்லா ப்ளவுஸ் தைக்க தெரியும், அந்த piping ஃபினிஷிங் மட்டும் நீட்டாக கொடுத்துட்டா நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பைப்பிங்க்குன்னு தனியாக ரேட் வந்து வாங்குவோம் இல்லைங்களா? ஆனால் அதை வந்து என்ன பண்ணலாம், ரொம்ப நீட்டாக கொடுக்கும்போது நீங்கள் கடைகளில் வாங்குற மாதிரி கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கலாம். அந்த ஃபினிஷிங் நீட்டாக இல்லை அப்படின்னா நம்ம ரேட்டும் அதிகமாக வாங்க முடியாது. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நீட்டாக இருக்கா? அந்த பிசுரை வந்து அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டுட்டு இப்போவும் பாருங்கள் நீடிலுடைய அந்த கேப்பில் போய் தான் நான் வந்து piping த்ரெட் வந்து வச்சுருக்கேன். piping த்ரெட்டு மேலே நான் வந்து தையல் போடலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெயின் கிளாத்து மேலே நான் வந்து தையல் வந்து போட்டுட்டு வரேன். இதில் சுருக்கம் வராது. உங்களுக்கு piping நூல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்தெல்லாம் விட வேண்டாம், அதுவாகவே தானாக வந்து ஒரே அளவாக வந்து வரும். ஏன்னா சில பேர் சில பேர் வந்து piping கொடுக்கும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் அதிகமாக பெருசாக போயிடும், ஒரு பக்கம் ரொம்ப ஒட்டி piping நூல் மேலேயே தையல் போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அதை பிரிப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய வேலையாக இருக்கும் piping கொடுக்கறது. ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் piping கொடுத்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவும் தைக்கலாம், ரொம்ப நீட்டாகவும் தைக்கலாம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி piping கொடுக்கும்போது. அப்படியே ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த piping கலர் மட்டும் தனியாக தெரியும், ஆனால் சின்னதாக வைக்கணும், அதுதான் அழகு. நீங்கள் பெரிய நூல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்து இருக்காது. இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஹெம்மிங் வந்து பண்ணணும். ஒரு பக்கம் மட்டும் தையல் போட்டிருக்கேன். ரொம்ப தின்னாக இருக்கா, பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக அந்த கலர் மட்டும்தான் நமக்கு அப்படியே வெளியில் தெரியும். அப்படியே ஒரு லைட்டாக நூல் மாதிரி ஒரு பாயிண்டில் தான் நமக்கு வந்து வெளியில் வந்து தெரியும். இந்த மாதிரி ப பண்ணும்போது தான் piping வந்து அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய கடைகளில் தைக்கிற மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ரொம்ப நீட்டாக வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணி கொடுக்க முடியும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கைக்கு வந்து piping கொடுத்துக்கலாம். கையில் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதனால் அரை இன்ச்சு கேப்பில் நான் வந்து கரெக்டாக எப்போவும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீடிலுடைய அந்த கேப்பில் நான் வந்து piping நூல் போகிற மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு நேராக தையல் போட்டுக்கலாம். அந்த கேப்பில் மட்டும் கரெக்டாக வச்சிட்டோம்னா ஃபாஸ்ட்டாகவே நம்ம தையல் போட்டுடலாம். ஆனால் அங்கே இங்கே அதெல்லாம் துணிலாம் லூஸ் வரும், piping நூல் மேலே உங்களுக்கு வந்து தையல் வரும், அந்த பிரச்சனையே இல்லை. நீட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா டைட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அடுத்த சைடும் சிசர் கட் வந்து பண்ணியிருக்கோம். நம்ம வந்து அந்த சிசர் கட் கிட்ட கரெக்டாக அந்த piping நூல் வர்ற மாதிரி வச்சுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கங்க. இதில் பாருங்கள், நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நான் தையல் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். துணியில் கரெக்டாக சென்டரில் வச்சு மடிச்சுட்டு நேராக நம்ம வாட்டுக்கு ஃபாஸ்ட்டாக தையல் போடலாம். ஏன்னா நம்ம டபுள் மிதியில் அப்படியே வந்து தையல் போடுறோம், அதனால் லூஸ்லாம் வந்து வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து மேலே நான் வந்து அந்த piping நூல் உள்பக்கம் போகிற மாதிரி திருப்பி வச்சுருக்கேன். வச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரி தான் அந்த நீடிலுடைய அந்த கேப்பில் வச்சுட்டு நம்ம அந்த நூல் பக்கத்துலேயே இப்போ இது வந்து எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள், இதே மாதிரி வச்சுக்கோங்க. அதில் மெயினாக வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்துக்குங்க. அதெல்லாம் வழக்கமாக வைக்கிற மாதிரி தான். அந்த piping நூல் பக்கத்துலேயே அந்த கேப்லேயே வந்து தையல் போட்டு வரும்போது நம்ம அதை திருப்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அவ்வளோ டைட்டாக வந்து இருக்கும், கொஞ்சம் கூட வந்து சுருக்கம் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நீடில் மட்டும் மிஷினில் மாற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து நார்மல் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம், பைப்பிங்கும் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து லைனிங் கிளாத்தினால உள்பக்கம் திருப்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப்பிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் இடையில அந்த மெயின் கிளாத்து மேலே படுற மாதிரி நீங்கள் தையல் வந்து போட்டுக்கங்க. அப்போ தனியாக அப்படியே அழகாக நமக்கு அந்த piping வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து பாருங்களேன், கையில் ரொம்ப நீட்டாக ரொம்ப சிம்பிளாக நல்லா டைட்டாக piping வந்து தெரியும். இந்த மாதிரி piping கொடுத்தாவே நம்ம வந்து கஸ்டமரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு தொடர்ந்து நம்மக்கிட்ட piping வந்து கொடுப்பாங்க. நீங்கள் இதனால் கொஞ்சம் ரேட்டுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சுருக்கமாலாம் piping போட்டோம்னா விரும்ப மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி சில பேர் வந்து ரேட்டு வாங்கிக்குவாங்க. அதுவே நீங்கள் நல்லா டைட்டாக நீட்டாக ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி நீங்கள் piping வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.